வளர்த்தம மாதாயே, நாங்க வளர்த்தம மாதாயே, இப்போ கலியாத்து தண்ணியில போரிய மாதாயே.
அழுங்காம அசையாம வளர்த்த முள்ளோதாயே, நாங்க வளர்த்த முள்ளோதாயே, இப்போ ஆளு ரங்கா தண்ணியில போரியம்மாதாயே.
அழுங்காம செய்யாம வளர்த்தம மாதாயே, உன்னை வளர்த்தம மாதாயே, இப்போ ஆளிறங்க தண்ணியில போரிய மாதாயே.
உண்ணாம உறங்காம வளர்த்த முள்ளோதாயே, நாங்க வளர்த்த முள்ளோதாயே, இப்போ ஓடுகிற தண்ணியில போரியம்மாதாயே.
உண்ணாம உறங்காம வளர்த்தம மாதாயே, நாங்க வளர்த்தம மாதாயே, இப்போ ஓடுகிற தண்ணியில போரிய மாதாயே.
8 நாள் ஒரு வாரம் இருந்து காத்தந்தாயே, நாங்க இருந்து காத்தந்தாயே, இப்ப எங்களையும் மறந்து விட்டு போரியம்மாதாயே.
நானே தானே நனே நானே தானே நனே நானே தானே தானே நனே தானே நனே நானே.
பகல் இரவு ஒரு வாரம் பாதுகாத்தந்தாயே, நாங்க பாதுகாத்தந்தாயே, இப்ப பாசத்தையும் மறந்து விட்டு போரியம்மாதாயே.
நானே தானே தானே நனே நானே தானே நனே நானே தானே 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 நனே நானே.
நித்தானே தானீர் வார்த்து வளர்த்த முள்ளோதாயே, நாங்க வளர்த்த முள்ளோதாயே, நீ நேற்று வந்த விருந்தாளி போல் போரியம்மாதாயே.
நானே தானே தானே நானே தானே நானே தானே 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 நனே நானே.
நாள்தோறும் நீர் வார்த்து வளர்த்த முள்ளோதாயே, நாங்க வளர்த்த முள்ளோதாயே, நீ ராத்திரி வந்த விருந்தாளி போல் போரியம்மாதாயே.
நானே தானே தானே நானே தானே நானே தானே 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 தானே.
போய்விட்டு நீ இப்போ திரும்ப வருவாயே, நீ எப்ப வருவாயே, உன்னை எதிர்பார்த்து நாங்க இருப்போம் எங்களுடையதாயே.
நானே தானே தானே நானே தானே நானே தானே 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 நானே.
வரக்கூடிய வருஷம் மாதம் சொல்லிடுவாய்தாயே, நீ சொல்லிடுவாய்தாயே, நாங்க வாசல் திறந்து உனக்காக வைத்திருப்போம் தாயே.
நானே தானே தானே நானே தானே நானே தனதானே தானானே தானானே நானே.
ஏ உன்னுடைய வில்லை நாங்கள் உத்தமியேதாயே ஐயா உத்தமியேதாயே, எங்க ஊரு கூடி மக்களுக்கு உறுதி தருவாயே.
தன்னானே தானானே தானானே நானே தனதானே நானே தனதானே தானானே தானானே நானே.
ஏ மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டேதாயே, நீ கொடுத்து விட்டேதாயே, நீ மனம் போல மலைக்கு நீயும் போய் வருவாய்தாயே.
தன்னானே தானானே தானானே நானே தனதானே நானே தனதானே தானானே தானானே நானே.
திருவல்ல ஊர்வலமா வெப்ப கோலமும் அடுத்து நாங்க தெருவார்கள் கொடுத்து தய சேர்ந்து நின்று கரைப்போம் அம்மா திருக்கரத்தால் எடுத்து.
தன்னானே தானானே தானானே நானே தனதானே நானே தனதானே தானானே தானானே நானே.
ஏ தேவி உன்னை கோரி நாங்கள் வளர்த்தம் அம்மாதாயே, சிக்குகளை கோரி நீ தப்ப குல தண்ணியிலே மிதக்கிறியே மீறியே.
தன்னானே தானானே தானானே நானே தனதானே நானே தனதானே தானானே தானானே நானே.
ஏ தண்ணியில தனியா விட்டு நாங்க ஓரந்தாயே, விடு நாங்க ஓரந்தாயே, எங்க தங்காமலே நேரடியா நீ மலைக்கு செல்வாய்.
தன்னானே தானானே தானானே நானே தனதானே நானே தனதானே தானானே தானானே நானே.
ஏ வழி அனுப்பி வைத்து விட்டு நாங்க ஓரந்தாயே, வீடு நாங்க ஓரந்தாயே, வீடு வாசல் போகும் முன்னே மழை பொழிய வேணும் தாயே.
தன்னானே தானானே தானானே நானே தனதானே நானே தனதானே தானானே தானானே நானே.
ஏ மழை பெய்து வெள்ளம் அம்மா பெருக வேணும் தாயே, அம்மா பெருக வேணும் தாயே, இந்த நாடெங்கும் பெயரே விளங்க வேணும் தாயே.
தன்னானே தானானே தானானே நானே தனதானே நானே தனதானே தானானே தானானே நானே.
ஏ வாடி உன்னை நாங்கள் அம்மா போந்திடுவோம் தாயே, உன் மக்களுமே நாங்கள் இந்த மாதர் குல மக்களையோ பாதுகாப்போம் தாயே.
தன்னானே தானானே தானானே நானே தனதானே நானே தனதானே தானானே தானானே நானே.
ஏ நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தனை தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தனதானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தானே தானே நன்னே தானே நன்னே நானே.
நன்னே நன்னே தானே நன்னே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே தானே நன்னே தானே நன்னே நானே.